படம் சூப்பரா இருக்கு. சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
ஆ,
எனக்கு தெரிஞ்சு த்ரீ டில பார்க்கறத மேபி டூ டில பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் வந்து ஸ்டோரியோட டெப்த் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா த்ரீ டில பார்த்துட்டேன். த்ரீ டில பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய அந்த த்ரீ டி எஃபெக்ட்ஸ் தான் வந்து தெரியுது. பட் டூ டில பார்த்தா இன்னும் ஸ்டோரி கூட கனெக்ட் ஆகி புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால மேபி நீங்க டூ டில பார்க்கலாம் த்ரீ டியை விட.
ஹலோ, இது பாருங்க, பிரஸ்காரங்க கொஞ்சம் ஓரமா
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூர்யாவோட ஆக்டிங் எப்பயும் போல சூப்பரா இருக்கு.
நின்னு ஆடியன்ஸ் வந்து.
பாகுபலி பார்த்துருப்பீங்க, படம் பாகுபலி அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு பிரமாணம் கொடுத்து இருக்கும்னாங்க.
சூர்யா இல்ல, நான் நான் சூர்யா ஃபேனா பார்க்கும்போது அந்த மாதிரி மூவி கம்பேர் பண்ணி பார்க்கல. கங்குவா படம்னு பார்க்கும்போது வந்து சூப்பராகவே இருக்கு. ட்ரெய்லர்ல பார்த்த எல்லாமே வந்து அந்த ஹைப் எல்லாமே வந்து நம்ம படத்துலயும் கிடைக்குது. லைக் ட்ரெய்லர்ல ஒன்று இருந்தது, பட் படத்துல அதெல்லாம் இல்லை, மிஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு சூர்யா ஃபேனா வந்து சொல்ல முடியாது. ஸோ சூர்யா ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி கார்த்தி ஃபேன்ஸை வந்து கண்டிப்பா பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் கார்த்தி சார் வராரு. ஆனா வந்து மாசா இருக்கு. சூர்யா வந்து ஃபுல் படம் நடிச்சு எப்படி ஒரு மாசம் கிரியேட் பண்ணாரோ, கடைசியா கார்த்தி சார் வந்து பத்து நிமிஷத்துல வந்து அந்த மாசம் எடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ கார்த்தி சார் ஃபேன்ஸும் பார்க்கலாம், சூர்யா சார் ஃபேன்ஸும் கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கலாம்.
சூர்யாவோட படம் ரெண்டு வருஷம் கழிச்சு வருது, ஒரு எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்க.
ஆமா, அந்த ஹைப் வந்து கண்டிப்பா கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும்.
அந்த ஹைப் இருந்துச்சு.
கண்டிப்பா இருக்கு.
படம் ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணுன்றாங்க, பண்ணுமா?
சூர்யா ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து பார்த்து எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்கன்னா ஆகும். பட் கண்டிப்பா பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம் இல்ல, மூணு மணி நேரம் போறதே தெரியல ஆக்சுவலி.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா? போகிறதே தெரில.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சீக்கிரமா போன மாதிரி இருந்தது.
ஆ,
செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ட்ராக் ஆகுமான்னு யோசிச்சோம். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரியல. செகண்ட் ஹாஃப் அதை விட ஃபாஸ்டா போயிடுச்சு.
ஃபாஸ்ட்டாக போகுது. எந்த இடத்துல லாக் ஆகுது படம்?
லேக் பெருசா இல்ல, கொஞ்சம் சாங்ஸ் வர இடத்துல தான் கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி இருக்கு. மற்ற டைம் எல்லாம் போயிடுது. அதே மாதிரி சின்ன சின்ன ஃபைட் சீன்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியா போகுது, அவ்வளவுதான்.
இது வந்து பழைய காலத்து கதை, ஃபைட்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். எங்கேயாவது வெறுப்படிக்குதா ஃபைட் இந்த மாதிரி ஏன் தேவையில்லாம வச்சாங்க அப்படின்ற மாதிரி போர் அடிக்குதா?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஏன் இந்த தேவையில்லாம இந்த சீன்லாம் வச்சாங்கன்னுலாம் பெருசா இல்ல.
போதுன்றாங்க.
சூர்யாவை இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. இப்போ இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலாக இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஓவராலாக பார்க்க நல்லா இருக்குது படம். பேக்ரவுண்ட் மியூசிக்ஸு எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்ததில்ல. இந்த மாதிரி ரே- இந்த மாதிரி இதுல பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி சைடு
சார், சிவா படம்னாலே உங்களுக்கு வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட் அது மாதிரி இருக்கும். இந்த படம் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அந்த கேப்பை ஃபில்அப் ஆயிருக்கு அவருக்கு, சிவாக்கு.
அவர் அவர் கொடுத்த கேரக்டர் நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. டோட்டலாக பார்க்க நல்லா இருக்கு. அந்த காஷ்மோரா அந்த இதுல இருந்து அந்த அந்த கேரக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்க்க சூப்பராக இருக்கு அவங்களது இது பார்க்க. அது பார்க்குற அதுக்காகவே வந்து செகண்ட் பார்ட் பார்க்க வரல, அந்த மாதிரி இருக்கு காஷ்மீர்.
சூர்யா ஆக்டிங் வைஸ் குட் தான். ஆனால் படம் வந்து வழக்கம் போல் சிறுத்தை சிவா செஞ்சிட்டாரு, அவ்வளோதான். பெருசாக எதுவும் எதுவும் இல்லை. கங்குவா சரி, பாஸ்ட்டு ப்ரெசன்ட் அந்த மாதிரி தான் காமிப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க பார்த்தா same story same end ending தான். புதுசாக எதுவும் பா பண்ணுறதா கிளைமேக்ஸில் ஒன்று வரும், அவ்வளோதான். அதுவும் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க வெளியே. பட் அது அது நல்லா இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை, ஓகே.
பிஜிஎம் சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
பிஜிஎம் சாங் சில இடத்துல நல்லா இருக்குது, சில இடத்துல வந்து ஏன் இந்த பிஜிஎம் வருது, ஏன் சாங் வருதுன்னு புரியல. மற்றபடி ஓவரால் வந்து ஒரு ஃபைவ்க்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி கொடுக்கலாம், அவ்வளோதான்.
சூர்யா, பாபி தியோல் இவங்களோட இதெல்லாம் எப்படி இருக்கு?
அதான் ஃபைட் சீன்ஸ் நல்லா இருந்தது, அதான் சொல்கிறேன்ல. ஸ்டோரி ஸ்க்ரீன் ப்ளே தான் அது அது பெட்டர் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ பாகுபலி அந்த அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா அந்த மாதிரி எல்லாம் வரல. நா நார்மலாக ஒரு படம் எப்படி இருக்கும், அந்த சிறுத்தை சிவா படம் நான் அப்படி தான் இருக்குது.
இப்போ பேன் இந்தியா ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பெருசா சொல்றாங்கல்ல, இப்போ அதுக்கேத்த மாதிரியான ஒரு இது இருக்கா இது?
அந்த பதிலுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு தெரில எனக்கு. ஆனால் அந்த அளவுக்குலாம் வரல. பட் ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
சூர்யாக்கு இது ஒரு பெரிய கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ட்ராபேக் தான்.
ஒரு எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஒரு அமேசிங் ஒரு கிளைமேக்ஸ் வரும் எதிர்பார்க்காத ஒரு கார்த்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்குது.
பாகுபலி அளவுக்கு இருக்கா பிரதர்?
ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஓகே, நல்லா இருக்கு.
பாகுபலி அளவுக்கு இருக்கா? ஓகே. சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
சாரி, சூர்யா செம்ம மாசாக நடிச்சிருக்காரு.
சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருக்கு? ஆ,
எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. பெரிய கேப்புக்கு அப்புறம் சூப்பராக நடிச்சிருக்காரு.
சிவாவோட பல படங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கா இது வேற மாதிரி இருக்கா?
எப்படி சொல்கிறது, அமேசிங்காக அதான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே சொன்னது, அமேசிங்காக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது. அது செகண்ட் பார்ட்டுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
படம் ரொம்ப அழகா இருக்கு. சிவா சார் சொல்ற மாதிரி சிவா அண்ட் டீம் தான். டீம் ஒர்க் எக்ஸலண்டா இருக்கு. சிஜியா இருக்கட்டும், வெற்றி சார் சினிமாட்டோகிராஃபி, தேவி சாரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே படத்துக்கு சப்போர்ட். ஆக்ஷன் சீக்வன்ஸ் அல்லது பிரதர். யாராவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்பாதீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. தேட்டருக்கு வந்து பாருங்க. கேமியோலாம் சொல்லாதீங்க, பட் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. கார்த்தி சாரோட வேற லெவல் ஆக்டிங் நல்லா இருக்கு. சாரி, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அந்த இந்த ப்ரெசென்ட்டும் பேக்கும் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கு.
சார் பாகுபலி அளவுக்கு இருக்கா சார்?
ஆனா அதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. இந்த படம் வேற ரேண்டிங். நீங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க, நல்லா இருக்கும். பாகுபலி மத்த ஹிஸ்டாரிக்கல் மூவியை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க, படம் நல்லா இருக்கு. அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க பிரதர். நம்ம பாக்குறதா தானே இருக்கு.
சார்
ஓடிடில பாத்துக்கலாம். நிறைய பேர் நினைச்சாங்க என்ன பண்ண முடியும், பட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. வந்து தேட்டர்ல பாருங்க.
சார் சார் ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் நல்லுமா சார் இது?
ஆனா அதான் அந்த கலெக்ஷன் பத்தியும் பேசாதீங்க, அதை பத்தி பேசவே பேசாதீங்க. படம் நல்லா இருக்கு பாருங்க. நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா படம் ரெண்டாயிரம் கூட என்ன, அதுக்கு மேல கூட அள்ளட்டும். தமிழ் படம் ஓடுனா நமக்கு நல்லது தானே.
Thank you.
படம் ஓகே தான் ப்ரோ. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அளவுக்கு இல்லை. த்ரீ டி பெருசாக படத்தில் தெரியல. ரெண்டு மூணு எலிமெண்ட்ஸில் மட்டும்தான் தெரியுது. த்ரீ டி படமாக எடுத்திருக்க அளவுக்கு செலவு பண்ணியிருக்க வேணாம்னு தான் தோணுது. சின்ன சின்ன கேமியோஸ் அண்ட் கிளைமேக்ஸ் மட்டும்தான் படத்தில் ஓகேவான்ற மாதிரி இருக்குது. ஸ்டோரி ஏதோ புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தான் இருக்குது. பெருசாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அளவுக்கு படம் இல்லை. ஆ மியூசிக் மட்டும்தான் படத்தோட நல்ல ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி ஃபீல் ஆகுது. நல்ல பிஜிஎம் ஃபீல் ஆகுது. பட் ஆனால் ஸ்டோரி வந்து பெருசாக கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ப்ரெசண்ட்டு பா பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வருது. ஸோ பெருசாக தெரியல. பார்ட் டூ லீட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல.
நான் பார்த்துட்டு வந்த படம் பேர் வந்து முதல்ல கங்குவா.
பத்தி சொல்லுங்க. ஆ,
ஃபஸ்ட்டாக படம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் விஷுவலாகவும் த்ரீ டியாகவும் செமையாக இருந்தது. பட் ஆனால் செ செகண்ட் ஹாஃப் வந்து என்னை பூர்த்தி பண்ணிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். மற்றவங்க யார் எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் இந்த ரெண்டாயிரம் கோடி அதெல்லாம் எனக்கு என்கிட்ட தயவு செஞ்சு அந்த கொல்ல என்கிட்ட கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச படம் வந்து லாபத்தை சம்பாரிச்சிரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நல்லா இருக்கு படம். நான் இப்போ ஆ செமையாக இருக்குது.
சூர்யா சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருக்கு பிரதர்?
செமையாக உழைச்சிருக்காப்புல, எல்லாம் பண்ணியிருக்காப்புல. படம் ஃபுல்லாக ஆக்ஷன் பிளாக் தான். அந்த சைலண்ட்டாக படம் போகிற மாதிரியே தெரில. ஸ்டார்டிங்லேருந்தே ஜாலியாக ஆரம்பிச்ச மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஆரம்பிச்சு தான் அந்த அந்த ஒரு அரை மணி நேரம் போர்ஷன் அரை மணி நேரம் தேவையில்லையோன்னு தோணுச்சு. ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சு அது அப்படியே கதைக்குள்ளே போயிருந்தா அப்போலேருந்தே கனெக்ட் ஆயிருக்குமோன்னு தோணுச்சு. அதனாலே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு. மற்றபடி செகண்ட் ஹாஃப் அப்படியே கண்டினியூ பண்ணனால அப்படியே செமையாக கனெக்ட் ஆச்சு.
படம் பாகுபலி அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு
நாங்கள் பாகுபலியெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. அப்படி நீங்கள் சொல்லிங்கன்னா நிறைய படம் சொல்லிட்டு போகலாம், ஹாலிவுட்லாம் சொல்லிட்டு போகலாம். அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. நம்ம படம் நம்ம படம் விஷுவலாக வந்து பாகுபலியோட பயங்கரமாக இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது,
பாகுபலியோட பயங்கரமா இருக்கா?
த்ரீ டிலாம் தாறுமாறாக இருக்குது.